வெண்ணெய் எடுக்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு இந்த ஜாரில் போட்டு அரைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாலாடையெல்லாம். ஆனால் எனக்கு இந்த ஜாரில் போட்டு ஆஃப் அன் ஹவராக நான் விட்டு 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 ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் போட்டு சுற்றியுமே எனக்கு சுத்தமாக வரவே இல்லை. க்ரீமியாக தான் வந்தது. ஆஃப் அன் ஹவர் கிட்டத்தட்ட ட்ரை பண்ணுறேன், அப்போவும் க்ரீமியாகவே வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இந்த ஜூஸர் ஜார் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜாருக்கு நான் மாற்றிட்டேன். இந்த ஜாருக்கு மாற்றி இதில் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு வெண்ணெய் வந்துச்சு. இது மூணாவது ஷிஃப்ட்டு அரைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஷிஃப்ட்டு போட்டு நான் எடுத்துட்டேன். ஒரு ரெண்டு ஷிஃப்ட்டுக்கிட்ட போட்டு பாருங்கள் வந்திருக்கு. இந்த அளவு வெண்ணெய் வந்திருக்கு எனக்கு. நல்லா ஐஸ் வாட்டரில் போட்டு வச்சனால, ரொம்ப நல்லா கூலிங் வாட்டரில் போட்டனால கையில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்திருக்கு பாருங்கள் வெண்ணெய். இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப இதையும் அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். அது மாதிரி இந்த மாதிரி ஜாரில் உங்களுக்கு வரலைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரிய ஜூஸர் ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. இந்த அளவு மட்டும் சேர்த்து நீங்கள் அரைங்க, உங்களுக்கு நல்லா வெண்ணெய் திரண்டு வரும். அடுத்து நெய் காய்ச்சிட்டு இன்னும் மிச்சத்தையும் எடுத்துகிட்டு நெய் காய்ச்சிட்டு அடுத்த வீடியோ போடுறேன்.